ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. அயலியும் தன்னோட அம்மா மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு ரித்திகாவை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம இந்திராணியும் அயலியை சமாதானப்படுத்தும் போது, செல்வனாயே இனி ஒரு நிமிஷம் கூட இந்த அயலி சிவா இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, எங்களுக்கு இங்கே என்ன மரியாதை இருக்குன்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது இந்திராணியும் குடும்பத்தில் உள்ள எல்லா சிக்கலையும் சமாளிக்கணும்னு சொல்லிட்டு சிவா அயலியை வீட்டை விட்டே வெளியே அனுப்புகிறாங்க. சம அதிரடியாக சூரிய நாராயணன் வந்து சிவா தான் அந்த வீட்டோட வாரிசுன்னு நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செல்வநாயும் அயலியை பார்த்து, எதுக்கு அயலி இவ்வளோ நேரம் அழுதுகிட்டே இருக்க, கொஞ்சம் சமாதானம் ஆகு, உங்கள் அம்மாவை பற்றி இப்போ தானே எங்களுக்கெல்லாம் தெரிய வருது அப்படி சொல்லும்போது நம்ம அயலியும் எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக எதுவுமே பேசாதுங்க, எங்கள் அம்மா மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க நிரபராதி, அது மட்டும் இல்லாமல் யாரோ வேணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு மேலே இப்படி ஒரு பெரிய பழியை போட்டிருக்காங்க, இப்போ மட்டும் யாருன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா அவங்கள சும்மாவே விட மாட்டேன், கொலையே பண்ணிடுவேன் அப்படி சொல்லும்போது செல்வநாயும் நான் என்னமா கண்டேன், எல்லாரும் சொன்னதை வச்சும் நான் கேட்டதை வச்சு தான் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரித்திகாவும் என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு மதிச்சு இவகிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்களே, நான் தான் இவங்க அம்மாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே, இவங்க அம்மா ஒரு கொலைகாரி, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வேலையை செய்திருப்பாங்கன்னு இப்போதான் எனக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது, அவர்கிட்ட போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒருத்தி இருந்தான்னு சொல்லதுக்கு எங்களுக்கு அவமானமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரித்திகாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவளோட அம்மாவே ஒரு டபுள் ஏஜென்ட், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓடுகாலி அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் நம்ம அயலிக்கிட்ட சொல்லும் போது அயலி பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. யாரை பார்த்து இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை கழுத்துலேயே கை வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த செல்வனாகியும் அதிர்ச்சியாகி, ஏய் கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுக்கு அயலி இப்படியெல்லாம் செய்துட்டு இருக்க, ரித்திகாவை கீழே இறக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கும் போது அயலியும் விடுற மாதிரி இல்லை, ரித்திகாவும் என்னை காப்பாற்றுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. ஆனால் நம்ம அயலி கேட்குற மாதிரி இல்லை, தன்னோட அம்மாவை இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெறுப்பில் அப்படியே ரித்திகாவை அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம செல்வநாயகியோட சத்தத்தை கேட்டு இந்திராணி அந்த இடத்துல வராங்க. அதை பார்த்த உடனே அப்படியே அதிர்ச்சியான இந்திராணியும், அயலி நீ என்ன பண்ணிட்டு இருக்க, தெரிஞ்சுதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அவளை கொஞ்சம் விடு அப்படின்னு சொல்லும் போது அயலியும் இப்போதான் சமாதானம் ஆகுறாங்க. இந்திராணி கிட்ட வேற என்ன அண்ணி பண்றது, நான் சும்மா தானே இருந்தேன், இவ தான் எங்க அம்மாவை பத்தி இப்படிலாம் தப்பா பேசிட்டு இருக்கா, இப்படி தப்பா பேசினவளை நான் விட்டு வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்திராணியும், அயலி நீ எல்லாத்தையுமே பொறுமையாக தானே ஹேண்டில் பண்ணுவ, இப்போ உனக்கு என்னாச்சு, இந்த ரித்திகாவை இப்படி செய்ததுனால உங்க அம்மாக்கு மேலே போட்ட பழி வந்து சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கேட்கும்போது நம்ம அயலியும் தேவையில்லாமல் இவ தான் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணா, அதுக்காக தான் இப்படி செய்துட்டேன், எத்தனை நாள் தான் எங்கள் அம்மாவுக்கு மேலே இப்படி வீண் பழியை சுமத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம செல்வநாயும் எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் இந்திரா, இவங்களுக்கு இடம் வச்சு கொடுத்தல, அதனால தான் இவங்க எப்படிலாம் செய்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோட மருமகளை இப்படியெல்லாம் செய்திருப்பா. இதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனைகள் வீட்டில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கே நான் சொன்னேன் இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புன்னு. நீ தான் கேட்கல இந்திரா. ஏதோ 4 நாள் டைம் தருவேன்னு சொன்னல, இந்த டைமுக்குள்ளே இவங்க என்ன கண்டுபிடிக்கவா போகிறாங்க? இவங்க இருக்க வரைக்கும் வீட்டில் பிரச்சனையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது கபிலனும் வந்து பார்க்குறாங்க. கபிலன் கிட்ட ரித்திகாவும் ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நடந்தது எதுவுமே சரியில்லை, இந்த அயலிக்கிட்ட சும்மா தான் பேசிட்டு இருந்தேன், அவ பாட்டுக்கு என் கழுத்தில் கை வச்சுட்டா, எனக்கு எப்படி இருந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது கபிலனும் நம்ம அயலி சிவாவை எதிர்த்து நிற்கிறாங்க. அயலி வர வர நீங்கள் பண்ணுறது எதுவுமே சரியில்லை, எவ்வளோ தைரியம் இருந்தால் ரித்திகாவை இப்படிலாம் செய்திருப்பீங்க அக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு நீ எதுவுமே கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு நம்ம கபிலனும் இந்திராணி கிட்ட சொல்லும்போது இந்திராணியும் நம்ம அயலி கிட்ட வந்து, அயலி நான் தான் கொஞ்சம் பொறுமையா இருந்து எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், எதுக்கு தேவையில்லாமல் இப்படி ஒரு பிரச்சனை வீட்டில் நடக்க போகுது அப்படி சொல்லும்போது நம்ம சிவாவும் அயலி எல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணலக்கா, எல்லாத்துக்குமே காரணமே இந்த ரித்திகாவும் அவங்க அந்த சித்தியும் தான் அப்படி சொல்லும்போது நம்ம இந்திராணியை உங்களுக்கு தான் 4 நாள் டைம் தந்திருக்கேன், அதுக்குள்ளே எல்லா உண்மையும் ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா தான் இந்த வீட்டில் உங்களுக்கு இடம், இல்லைன்னா வேறு பிரச்சனை ஆகிடும்னு சொன்ன அப்புறமும் தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காதுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது உதய பெருமாளும் அந்த இடத்துல வராங்க. செல்வநாயும் கபிலனும் இந்த வாட்டி விட்டு வைக்கிற மாதிரி இல்லை, நம்ம உதய பெருமாள் கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, இங்கே வந்து மருமகான்னு சொல்லிட்டு ரித்திகாவுக்கு யாருமே எந்த மதிப்புமே கொடுக்கறதில்ல. இன்னைக்கு என்னடானா இந்த அயலி ரித்திகா மேலே இப்படி கை வச்சுட்டா இப்பவே இப்படி இருக்குது, இனி என்னெல்லாம் பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. செல்வநாயும் இப்பவே இந்த சிவா வாயிலையும் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொல்லும்போது நம்ம இந்திராணியும் சரி இவங்களுக்கு தான் இன்னும் டைம் தந்திருக்குல்ல, அதுக்குள்ள நிரூபிக்கலைன்னா வீட்டை விட்டு நானே வெளியில அனுப்பிடுவேன்னு சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல நம்ம அயலியால தாங்கவே முடியல, எப்படியாவது அவங்க அம்மாவை யாரெல்லாம் இப்படிலாம் சொன்னாங்களோ அந்த காரணத்தை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் அவங்க டீம் கிட்ட சொல்றாங்க. சிவா கிட்டேயும் கண்டிப்பா சீக்கிரமா நிரூபிச்சாகணும், இத்தனை வருஷம் கழிச்சு எங்க அம்மாவோட பேர் வெளியில வந்திருக்கு, அதுவும் அவங்கள எல்லாருமே தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படி சொல்லும்போது நம்ம சிவாவும் நீ கவலைப்படாத அயலி, சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிடலாம் அப்படி சொல்லி யோசிக்கும் போது அயலியும் ஃபர்ஸ்ட் ராஜேந்திரன் மாமாவை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் என்னை பார்த்த உடனே பயந்து இப்படியெல்லாம் செய்திருக்காங்க, அவங்க மட்டும் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ண ஆரம்பிச்சிடணும், ஏதாவது ஒரு க்ளூ கிடைச்சாலுமே நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நாம அயலியும் அந்த இடத்துல சொல்லும்போது நம்ம சிவா அயலி டீம் எல்லாரும் சேர்ந்து அர்ச்சனாவுக்கு யார் இந்த மாதிரி உள்ள ஒரு பழி சுமத்துனாங்களோ அவங்கள கண்டுபிடிக்கக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கபிலன் கிட்ட மாட்டிட்டு இருக்க சூரிய நாராயணனுக்கு அது கபிலன் தான் தெரிய வருது.
அப்போ இந்த உதய பெருமாளோட ரெண்டாவது பையன் கபிலன் தான் நம்மளை கடத்தி வச்சிருக்கான். இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது. நம்மளை கடத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணமே சிவா பற்றின உண்மை ஏதாவது இவங்க வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லிடுவோணும்னு பயந்து தான் இந்த வேலையை செய்திருக்கணும். ஒரு சமயம் இது கபிலன் மட்டும் செய்திருக்கலாம், இல்லைன்னா அந்த உதய பெருமாளும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனையை வந்துடும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நம்மளுக்கிட்ட இப்படியெல்லாம் செய்திருக்கலாம். கூடிய சீக்கிரத்தில் சிவா தான் அந்த குடும்பத்தோட வாரிசுன்னு நம்ம நிரூபிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய நாராயணன் யோசிக்கிறாங்க. சரி, இந்த இடத்துல இருந்துட்டு இருந்தா சரி வராது, சமயம் கிடைக்கும் போது இந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடணும்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சிவாவும் அயலியும் என்னதான் சிவா வந்து இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு பல முறையில் ட்ரை பண்ணாலும் சூரிய நாராயணன் கண்ணில் பட மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்தில் செல்வநாயகி ரித்திகாவோட டார்ச்சர் தாங்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம இந்திராணி கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ கொடுத்த டைம் எல்லாம் முடிய போகுது இந்திராணி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல சிவா அயலியும் இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி செல்வநாயகி இந்திராணி கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு உன் தம்பி கபிலனை விட இந்த சிவா தான் முக்கியமான போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வநாயகியும் கேட்குறாங்க. இந்திராணியை ஒரு கட்டத்தில் நம்ம சிவா அயலியை கூப்பிட்டு, என்ன சிவா இது வரைக்கும் எந்த பதிலும் வந்த மாதிரி இல்லை, நீங்கள் சொன்னபடியே இந்த வீட்டை விட்டு நீங்களே வெளியில் போயிடுங்கன்னு சொல்ல ஆரம்பித்த உடனே நம்ம சிவாவும் என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் தான் என்னோட அக்கா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணியும் என்னைக்கு இருந்தாலுமே ஓ மேலே வச்சிருக்க பாசம் எனக்கு குறையவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் என்னதான் வருத்தம் இருந்தாலும் நம்ம இந்திராணி அதை வெளிக்காட்டாம சிவா அயலியை வெளியில போக சொல்றாங்க. அந்த சமயத்துல நம்ம இந்திராணிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. சூரிய நாராயணன் அந்த இடத்துல வராங்க. உதய பெருமாள் சூரிய நாராயணனை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம சூரிய நாராயணனும் உதய பெருமாள் தான் நம்மளை இந்த மாதிரி துன்புறுத்திட்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. ஈத்தன் நாளாட்டு நீயும் உன்னோட ரெண்டாவது பையன் கபிலனும் சேர்ந்து என்னை அடைச்சி வச்சு துன்புறுத்திட்டு இருந்திருக்கீங்கல்ல, சிவா தான் உங்களோட மூத்த வாரிசுன்னு நான் இன்னைக்கு உண்மையை நிரூபிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சூரிய நாராயணன் சொல்லும் போது அதை கேட்ட இந்திராணி எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்திராணி நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி சிவா எலிய மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம்.